ஆலங்குளத்தில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் முத்துக்குமார் பங்கேற்பு. ஆலங்குளம் ஆப்பிள் டிராவல்ஸ் வளாகத்தில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வியாபாரிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலங்குளம் நகர தலைவர் MV Kannan தலைமை தாங்கினார். நகர துணைத் தலைவர் TP Gunasekaran, நகர செயலாளர் இயேசுராஜா, பொருளாளர் ஜெயபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை வடக்கு மாவட்ட தலைவர் ராஜசேகர் வாழ்த்துரை வழங்கினார். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில தலைவர் முத்துக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பிலே இன்றைய தினம் ஆலங்குளம் தொகுதியில் எங்களது ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே ஆலங்குளத்தை பொறுத்த மட்டில் தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சாலை அகலப்படுத்தும் பணி, மேம்பாலம் பணியில் நெடுஞ்சாலை மாதிரியே போட்டுட்டு இருக்காங்களே ஒழிய சைடில் ஒரு பாதை வேணும், ரோடு திருப்பம் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அங்கே தான் பள்ளிக்கூடம் இருக்குது, இந்த பொதுமக்கள் அதிகமாக பழகக்கூடிய இடங்கள்லாம் அந்த பக்கம் இருக்குது. இது அந்த கட் பண்ணலை என்னாச்சுன்னா அந்த ரொம்ப தூரம் பெய்ய சுற்றி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே இதில் ஒரு குறுக்கு சாலை வேண்டும் என்று இந்த ஆமாம் அதான் சுடுகாடு பிரச்சனை அதெல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குது. அதுக்கு ஒரு சாலை வசதி வேணும்னு அதில் கேட்டிருக்காங்க. அதை இந்த அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் மின் கட்டண உயர்வு, தமிழகம் முழுவதும் இந்த மின்சார கட்டணத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு மாயாஜால கதையை சொல்லி 100 ரூபாய்க்கு என்ன 100 யூனிட்டுக்கு எவ்வளோ ஏதோ ஒரு கதையை சொல்கிறானுவ சொல்லி பாருங்க. இப்போ 3000 இருந்தது 7000, 8000, 10,000, 12,000 இப்படி ஒரு கரண்ட் பில் ஒரு வருஷத்துல 3 தடவை ஏற்றிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மின் கட்டணத்தெல்லாம் உயர்வை கண்டித்து நாங்கள் பல முறைகள் போராட்டம் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஆலங்குளம் தொகுதியில் எனக்கு கிடைத்த ஒரு நல்ல ஆலோசனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு காலத்தில் வரிகொடா இயக்கம் நடத்துவோம். அதாவது அரசு வந்து வணிகர்களுடைய பிரச்சனையை தீர்க்காவிட்டால் வரிகொடா இயக்கம் நடத்துவோம். காந்தி சொன்னது வரிகொடா இயக்கம் நடத்துவோம், ஒத்துழைப்பு இல்லாத இயக்கம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி போராட்டத்தை, அகிம்சை போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. ஏன் இந்த மின் கட்டண உயர்வை அதே மாதிரி அகிம்சை போராட்டமாக நம்ம கையில் எடுக்கக்கூடாதுங்கிற ஆலோசனை நாங்கள் செஞ்சிருக்கோம். இன்னும் ஒரு பெரிய அளவில் ஒரு மனு அரசாங்கத்திடம் நேரடியாக சந்தித்து மனு கொடுத்து விட்டு அதற்கும் தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் மின் கட்டணம் செலுத்துவதில்லை என்கின்ற தீர்மானத்தை இந்த ஆலங்குளம் தொகுதி சட்டமன்ற ஆலோசனை கூட்டத்திலே நாங்கள் தீர்மானமாக வடிவமைச்சிருக்கோம். அதே போல டோல்கேட்டு, இப்பெல்லாம் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா இத்தனை கிலோமீட்டருக்கு இத்தனை டோல்கேட்டு கேரளாவில் இப்படி இருக்கு, ஆந்திராவில் இப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் தான் அநியாயமா இருக்கு அப்படின்றாங்க. இந்த டோல்கேட்டை கூட நாங்கள் எதிர்த்து பெரிய போராட்டம்லாம் பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். இந்த அரசாங்கம் வந்து இந்த போராட்டம் நடத்தினா அதை பற்றி கண்டுக்கிட்டதே இல்லை. இந்த டோல்கேட்டு கட்டணத்தினாலே நுகர்வோர்களுக்கு சரியான பொருட்களை எங்களால் வழங்க முடியாது, அவ்வளவு கட்டணம் வாங்குறாங்க. ஆகவே அந்த கட்டணத்தை, அந்த டோல்கேட்டை குறைக்கணும். இப்போ நம்ம நேற்று கூட விடிஞ்ச உடனே டோல்கேட்டு உயர்வு, கட்டண உயர்வு, இது என்ன முகாந்திரத்தில் அந்த கட்டணம் போடுறாங்க, எதுக்காக போடுறாங்க, என்ன காரணம், என்ன எவ்வளவு நாள் நீடிக்குங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இத்தனை காலம் கடன் வாங்கி நீ ரோடு போட்டாலும் இத்தனை காலத்துக்கு பிறகு இவ்வளவு வரி வாங்கின பிறகு கடன் குறையணும்ல, ஏன் குறையல, ஏன் என்ன அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்கிறத மத்திய சர்க்கார் கவனத்துக்கு கொண்டு வரோம். அது மட்டுமல்ல, மத்திய சர்க்கார் இன்னைக்கு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு அப்படியே சும்மா உரிச்சு எடுக்கிறான். ரெண்டி இட்லி தின்னா கூட ஜிஎஸ்டின்னு போடுறான், லாண்ட்ரி துணியில கடை வெளுக்கிறதுக்கு துணி போட்டா கூட அதுக்கு ஜிஎஸ்டி. இப்படி அடிப்படையிலிருந்து அறுத்து எடுக்கிற அந்த மத்திய சர்க்கார் ஒரு சின்ன சலுகையாக தரணும். நீ டோல்கேட்டை எடுக்கிறனாலும் பரவாயில்ல, ஜிஎஸ்டி எடுக்க கட்டக்கூடிய அந்த வணிகன் டோல்கேட்ல அந்த கார்டை காமிச்சா, அந்த எண்ண அந்த நம்பரை காமிச்சாச்சுன்னா டோல்கேட்ல கட்டணம் வசூலிக்க கூடாது, அந்த சலுகையாவது கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இந்த கூட்டத்துல நாங்கள் கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஜிஎஸ்டி கட்டக்கூடிய, ஜிஎஸ்டி கட்டாத சிறிய வியாபாரிகளுக்கு கூட ஓய்வூதியம் வழங்கணும் அப்படிங்கிறதையும் நாங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதையும் இந்த கூட்டத்துல வலியுறுத்துகிறோம். ஆகவே அரசு அதிகாரப்பூர்வமான ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தையும் இந்த வீரமிக்க ஆலங்குளம் பூமியிலே நாங்கள் இந்த தீர்மானத்தை வடிக்கிறோம். இந்த தீர்மானத்தை அரசு செவிமடுத்து ஆவண செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாச்சி முத்துக்குமார், தலைவர், தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை.
இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலங்குளம் ஏவிஎம் ஜுவல்லர்ஸ் விஸ்வநாதன், அப்துல் ரஹ்மான், சோனா மகேஷ், லிங்கவேல் ராஜா மற்றும் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை ஆலங்குளம் கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.